Hello viewers, Siragadikka Aasai new promo. இந்த இடத்துல ரோகிணி வந்து அப்படி இப்படின்னு போய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கிறிஷோடைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து மீனாவும் முத்துவும் போயிருப்பாங்க. அங்கே வந்து கிரிஷ் ஹாப்பி பர்த்டே கிரிஷ்ன்றாங்க. Thanks ஆண்டின்னு வாங்க. இது மாதிரி வந்து என் அம்மா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு கிரிஷ் அந்த இடத்துல பேசிட்டு இருப்பாங்க. பாவம் அம்மாக்காக எந்த அளவுக்கு ஏங்கிட்டு இருக்கான்னு வாங்க. ஆனால் ஏன் அவங்களுடைய அம்மா வரலன்றாங்க. இல்லை அவங்க அம்மா வந்து ஒரு வேலையாக இருக்காங்கன்னு என்னென்னவோ போய் சொல்லி பார்க்குறாங்க ரோகிணியோடைய அம்மா. அப்பயுமே முத்து இருந்துட்டு அவங்க பண்ணுறது தப்பு, ஏன்னா ஒரு பெத்த பையனை இந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு அவங்க எப்படி இப்படி இருக்கலாம் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா இவங்க பேசிட்டு இருக்கிறது எல்லாமே ரோகிணியும் மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருப்பாங்க. ச்சே, இந்த டைம்ல இந்த முத்து வேற இங்கே வந்திருக்கானே, எப்படி இதை சமாளிச்சுட்டு போறதுன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டுலாம் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க ரோகிணி. ஏதாச்சும் பண்ணணும், இவங்ககிட்ட நம்ம மாட்டிக்கவே கூடாது அப்படின்ட்டுலாம் ரோகிணி பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணி எப்பதான் இவங்க போவாங்கன்னு காத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய அம்மா ரோகிணியை பார்த்துருவாங்க. அவங்க சைகை பண்ணுவாங்க. அங்கேருந்து அவங்க அமுச்சு வை அமுச்சு வைன்னு சொல்லிட்டு என்னை எப்படி நான் அவங்கள அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோடைய அம்மா யோசிக்கிறாங்க. என்னென்னவோ சொல்லி அங்கேருந்து மீனாவை முத்துவை அனுப்பணும்னு பார்த்தாலையும் அவங்க போகிறது கிறிஷ் கூட விளையாடிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ரோகிணி இதனால ரொம்ப கடுப்பாகிறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.